நீங்க இவ்வளவு டென்ஷன்ல இருக்கும்போது இவ்வளவு பிள்ளையா
ஒரு டென்ஷனும் இல்லை. நான் சிரிச்சு கொண்டு போட்டு பிளாக் பண்ணி கொண்டே இருக்கிறது. ஒரு நாள்ல 1900 ப்ரொஃபைல் பிளாக் பண்ணினான். அப்படியும் இருக்க 104 கையில நிக்குது. ஒரு நாள்ல 1938 என்னமோ பிளாக் பண்ணியிருந்தேன் ஒரு நாள்ல மட்டும்.
நல்லது டாக்டர். ஓகே, உங்களோட கௌசல்யா, உங்களோட பயணங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். எது என்னென்றாலும் பிரச்சனை இல்லை கௌசல்யா. நான் இப்போ ஒரு ஹாய் போடுறேன், என்றால் வாட்ஸ்அப்ல பாருங்க.
ஆ.
ஓகே, எது என்ன பிரச்சனை இருந்தாலும் நாங்கள் இருக்கிறோம் கௌசல்யா.
ஓகே.
எதுக்கும் நன்றி.
ஓகே மயூரன் கதைங்க. கண்ணேரமா நிக்கிறீங்க, மீட் எடுத்து போட்டு கதைங்க.
ஐயா வணக்கம் டாக்டர், வணக்கம். ரகுராமன் அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் மயூரண்ணா.
ஜேடிஎல் சுரேஷ் எல்லாருக்கும் வணக்கம். உண்மையிலே சந்தோஷமா இருக்கு. எங்கட கௌசல்யா வந்து நிக்கிறா. இப்ப ஒரு ஒரு பொதுமக்கள் ஒரு கேள்விதான். இப்ப உங்கள்கிட்ட கண்ண பேர்கிட்ட இருக்கிற கேள்வி, அந்த கேள்வியை நான் இருக்கா கௌசல்யா. கௌசல்யா, எல்லாரும் அடிக்கடி கேட்கிற கேள்வி வந்து, இப்ப டாக்டர் செய்யற வேலையில நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்களா? ஆனா நீங்க அதுக்கு ஒரு மறுமொழி சொல்லிட்டீங்க அப்படின்னா டாக்டர் யார் சொன்னாலும் கேட்க மாட்டாரு, ரைட்? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இப்ப ஒரு நீல நேரம் ஒரு ஒரு பெண்ணியல் நீங்க ஒரு லோயரா இருக்கும் பொழுது இன்னொரு பெண் சம்பந்தமாக ஒரு தகவலை பகிரும் பொழுது உங்களோட மனநிலை எப்படி இருக்கும்?
ஓகே.
நீங்க சொல்லி இருக்கிறீங்களா, இல்லாட்டி இது உண்மைன்னு தெரிஞ்சபடியா போட்டவரா அப்படின்னு கேட்டா நீங்க என்ன மறுபடி சொல்லுவீங்க?
எனக்கு சாரி லேக் ஆகுது உங்களுக்கு. என்ன கேள்வி?
அதாவது இப்ப உங்களுக்கு ஒரு உங்களை பற்றி ஒரு சின்ன ஒரு விஷயம் கதைச்சாலே டாக்டருக்கு கோபம் வருதுன்றதும், அதே நேரம் இப்ப இன்னொரு பெண்ணை பற்றி ஒரு ஒரு பகிர்வை உண்டு, ஒரு இந்த வன்னி என ஊழல் அழிப்பு அணி வன்னியில போடேக்க அதை ஷேர் பண்ணிக்க அந்த உண்மைத்தன்மை தெரிஞ்சுதான் டாக்டர் போட்டவரா, இல்லாட்டி அதுக்கு நீங்கள் ஏதாவது ரியாக்ட் பண்ணினீங்களா, அதுக்கு டாக்டர் என்ன சொன்னவர்ன்றதை ஆட்கள் கேட்க விரும்பி கொண்டிருக்கிறாங்க. நிறைய பேர் கேட்கறாங்க. அப்படின்னா ஏன் கௌசல்யா ஒரு லோயரா சொல்லக்கூடாது, இது சரியில்லையே, இல்லாட்டி இது சரி என்று சொல்லிட்டீங்களா, இல்லாட்டி சொல்லியும் கேட்கலையா டாக்டர் ஒரு கேள்வி ஒன்று நிறைய இடத்துல கேள்விப்பட்டு கொண்டிருக்கு.
ஃப்ராங்கா சொல்ல போனா ரெண்டு பேரும் சேர்ந்து பயணித்தாலும் கருத்துன்றது தையிட்டி பிரச்சனையிலே நீங்க பார்த்துருப்பீங்க, அது முரணாத்தான் இருக்கும்.
ம்
டாக்டருக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது, எனக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருந்தது இந்த இஷ்யூஸ்ல.
ம்
அதே மாதிரி இந்த இப்ப வந்து அந்த ஊழல் வன்னி ஒழிப்பு அந்த மெசேஜ் அந்த விஷயத்துலையும் வந்து ஒரு டாக்டர் பார்த்தது வந்து அந்த குறிப்பிட்ட கேர்ள்ற பிரச்சனையை வந்து அது வேற விதமா, அதாவது வந்து அந்த போஸ்ட்டை அவ அக்யூஸ் பண்ணது வந்து நாங்க ஷேர் பண்ணிட்டோம், டாக்டர் வந்து அதை ஷேர் பண்ணிட்டார், அதனால ஒரு பிரச்சனை வந்ததாகவும் என்று சொல்லி அந்த கேர்ள் வந்து அக்யூஸ் பண்ணியிருந்த டாக்டரை.
ம்
அப்ப அதுக்கான ஒரு பதிலை தான் டாக்டர் கொடுத்திருந்தார். அவர்கிட்ட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து அதுக்கான ஒரு பதிலை கொடுத்திருந்தார். எந்த சைட்லேருந்து நான் கொடுத்த பதில் வந்து அது எந்த பெண்ணா இருந்தாலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் ஒரு அதாவது இப்ப லவ் பண்ணி வெளியே வந்த பிரச்சனையா இருக்கலாம். அந்த கேர்ளை பொறுத்தவரையில வேறு விதமா ஊழல் ஒழிப்பு, ஊழல் ஒழிப்புல வந்து போட்டிருந்தாங்க. ஏற்கனவே டாக்டர் லைவ்ல சொன்ன மாதிரி ரெண்டு விதமான வித்தியாசமான ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல தான் அந்த பிரச்சனை போனது. அப்ப அது என்ன இஷ்யூவா இருந்தாலும் ஒரு கேர்ள் அண்ட் வரைக்குள்ள கட்டாயம் அதை வந்து ரெண்டு சைடுமே விசாரிச்சு போட்டிருக்கணும். ரெண்டு சைடும் கேட்டு அறிஞ்சு என்ன பிரச்சனைன்றதை கேட்டுட்டு ஒரு விஷயத்த வந்து ஃபேஸ்புக்லயோ எங்கேயோ அப்லோட் பண்ணிக்குள்ள அதுக்கான ஒரு கேர்ளை வந்து பப்ளிக்ல போடக்குள்ள வந்து உடனே ஆட்கள் நம்புறது கூட.
ம்
ஒரு ஆணால ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆணுக்கும் பெண்ணுக்குமான பிரச்சனை வரைக்குள்ள அந்த அந்த பிரச்சனையில கூடி பாருங்க, அந்த கேர்ளை பற்றி தான் கதைக்கிறாங்க இல்லையா, அந்த கேர்ளோட இருந்த போயை பற்றி யாருமே கதைக்கல, அந்த கேர்ளை பற்றி தான் எல்லாரும் கதைக்கிறாங்க. அப்ப நான் அந்த எந்த பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து என்ன தோணுச்சதோ அதை நான் சொன்னான். டாக்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து என்ன நடந்ததோ அதை அவர் சொன்னார். ஒரு நாளுமே ரெண்டு பேர் எந்த கருத்துக்குள்ள டாக்டர் இதைத்தான் சொல்லுன்னு துணிக்க வர மாட்டார். அது மாதிரி அவர் ஒரு கருத்து கணிப்புல இதைத்தான் சொல்லுங்கன்னு நானும் திணிக்க போறதில்லை. அதுதான் ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற உண்மையான ஒரு அந்த கருத்து வெளிப்பாடுல இருக்கிற முரண்பாட்டுல நான் சண்டையும் பிடிச்சிருக்கிறேன். ரெண்டு பேருக்கும் நிறைய கருத்து முரண்பாடு வரும், ரெண்டு வேறு வேறு வித்தியாசமான பெர்ஸ்பெக்டிவ்ல வரும்.
அருமையான பதில் சகோதரி. அதாவது இதை வந்து நான் இதை கிளாரிஃபை பண்றதுக்கு தான் கேட்டேன். நான் இப்ப பக்கச்சார்பாக ஒரு கேள்வி கேட்டோ இல்லாட்டி உங்களை கஷ்டப்படுத்தணும்ன்றோ டாக்டரை கஷ்டப்படுத்தணும்னு கேள்வி கேட்கிறேன். இந்த கேள்விக்கு ஒரு மறுமொழி வேணும் இல்லை? என்னடா எல்லாரும் அடிக்கடி சொல்றது லோயர் இருக்கிறாள் சொல்லலாம் இல்லை அவருக்கு இது பிள்ளை அது சரி என்று. ஆனா டாக்டருக்கு சரி என்றது அவர் தான் செய்கிறார். அதே நேரம் நீங்க நினைச்சாலும் அவரை மாற்ற முடியாது, அவர் நினைச்சாலும் உங்களை மாற்ற.
இல்ல, யார் சொல்லியும் யாருமே செய்ய இல்லை. இங்க முதலாவது என்னதான் இது இப்ப தையிட்டி பிரச்சனையிலையும் என்னதான் சொன்னா என்னதான் நீங்க புத்தி முடிஞ்சாலும் நான் மாநகர சபையில இதா வந்தா எனக்கு ஒரு அத்தாரிட்டி கிடைச்சா நான் நீங்க சொல்றதை நான் கேட்க மாட்டேன். நான் எனக்கு பிள்ளை என்று பட்டா அதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை நான் செஞ்சுதான் தீருவேன், இடிச்சுதான் உங்களுக்கு அது பிள்ளையான பில்டிங்கா இருந்தா நான் இடிப்பேன். உங்களுக்கு நீங்க மேயரா அப்படி ஒரு
கவனம். புல்டோசரோட தெரியுமோ, ஹொண்டாதான் ஓட தெரியும், புல்டோசரும் ஓட பழகிட்டீங்க போல இருக்கு.
இல்ல, அந்த நிறைய முரண்பாடு வெளியால தெரிஞ்சது வந்து நாங்க நல்ல ஒரு என்ன சொல்றது ரெண்டு பேரும் ஒத்து போறோம்னு சொல்லி, ஆனா ரெண்டு பேருக்கும் உள்ளேயும் நிறைய கருத்து முரண்பாடு நிறைய வாடுறது. நான் அதனால சொல்லிட்டேன், அதுலயும் தான் ரெண்டு பேரும் தனித்தனியா யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி உங்களோட சம்பந்தமான விஷயத்துக்கு நான் இன்வால்வ் ஆக மாட்டேன். எனக்கு வந்து எந்த விஷயத்துக்குள்ள என்ன கதைக்க வர்றதும் இல்லை, அதுல நான் இன்வால்வ் ஆக மாட்டேன். நான் எந்த கருத்துக்களை நான் அப்பப்ப தேவையான டைம்ல நான் போடுவேன் என்று சொல்லிதான்.
வெரி நைஸ், வெரி நைஸ். இப்படிதான் இருக்கணும். டாக்டர் உங்கள்ட்ட ஒரு கேள்வி,
இல்ல, கணவர் வந்து வரிசையில நிக்கணும்.
இல்ல அந்த கேள்வி நானே
அருண் வந்து பக்கத்து முடியுங்க வந்தா என்ன எக்கச்சக்கமான பேர்
ஒரே ஒரு கேள்வி,
இந்த கொஞ்சம் எக்ஸாம் எடுத்துட்டேன்,
நிக்கணும்.
ஒரே ஒரு கேள்வி.
இந்த கொஞ்சம் எக்ஸாம் எடுத்தா அந்த கேள்வி நானே தான் சொல்லணுமோ?
என்னண்டா எனக்கு என்னண்டா இந்த இந்த என்ன ஊழல் ஒழிப்பு வனி இருக்குல்லோ, அந்த எழுதுற விதம் எல்லாம் உங்களை மாதிரியே இருக்குன்ற ஒரு பார்வை இருக்கு.
ஓ
அதால நீங்க தான் விழாவின்னு சொல்றாங்க.
இல்ல அது அது உண்மை இல்ல, அது உண்மை இல்லையா அண்ணே?
இல்ல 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 அண்ணா ஒரு நிமிஷம் பாருங்க.
ஆ ஆ
என்னென்றால் முதலாவது அந்த சங்கவீர பிரச்சனையை நான் நேரா சொல்றேன். என்னென்றால்
ம்
அந்த இந்த அண்ணா யார் எந்த ப்ரொஃபைல்ல இருந்து காய்ச்சி விடுறீங்க? ஈசன் அண்ணாவா?
அருண் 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 என்ன கீழே
மயூரன், அருண் மயூரன், மயூரன்.
இப்ப உங்களுக்கு ரோட்ல இருந்து ஒருத்தன் விழுத்தி விழுத்தி அடிக்கிறாங்க வெப்பமன், சரிதானே?
ம்
நான் அதை பார்த்துட்டு இருக்கிறேன், அதை நான் பார்த்துட்டே இருப்பேன்.
ம்
ஏன்னா நீங்க எனக்கு யாரோ.
ம்
ஆனா இதை ரவுனாக விழுத்தி விழுத்தி அடிச்சா
நல்ல விஷயம்.
ஏறி தூக்கி தலையிலாவே அடிப்பேன். ஏன்டா அவன் எனக்கு ரத்த சொந்தம். அதை மாதிரி தான் சங்கவியை பொறுத்த வரைக்கும் நீங்க இப்ப என்னடா கேட்டீங்களே குதக்கமா கேள்வி, அது மாதிரி சங்கவி அவளோட பழைய வீடியோ கணக்கை டிலீட் பண்ணிட்டா. போய் பாருங்க, வியூஸ் பெறணும் பண்றதுக்காண்டி எழுதக்கூடாத எல்லாமே என்னை பற்றி எழுதினாள், சரிதானே? ஆனா கௌசல்யான்றது நான் ஜெயிலுக்குல இருந்து 10ஆம் தேதி வெளியால வரை வந்து என்ன சொல்றது நொமினேஷன் போட்டதும் கௌசல்யாவால தான். அப்ப ரெண்டு பேரையும் நான் ஈக்குவலா ட்ரீட் பண்ணணும். ஒரு ஆள் வந்து கௌசல்யாக்கு அடிக்கைகளையும் அதே மாதிரி தான் நான் காப்பாற்றணும், சங்கவிக்கு அடிக்கைகளையும் ஒரு சனம் வந்து அடிக்கணும்னு காப்பாத்துற சரியான பிள்ளை என்னண்டா, சங்கவி இதுவரை காலமும் போட்ட வீடியோ எடுத்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வியூஸ் வர பண்ணி இந்த படங்களையும் போட்டு போட்ட கேவலமான வீடியோஸ் கிடக்கு.
இல்ல, அதுக்குரிய விளக்கம் நீங்க சொன்னதை நான் பார்த்தேன்.
டிலீட் பண்ணிட்டா.
நல்லபடியா விளக்கம் சொல்லியிருந்தேன் நீங்கள். அதாவது அவ சொன்னவா அவன்
அப்ப என்ன பொறுத்தவரைக்கும் அவ ஒரு பொது மகன், ஒரு பொது மகள், அவ சொந்த சங்கத்தியா எல்லாம் ஏற்க இயலாது. இப்ப நான் கௌசல்யாவை சங்கச்சி என்று சொல்லி என்னென்றாலும் நான் பொறுப்பண்டு ஏற்றுக்கொள்றது. கௌசல்யான ஃபுல் பேக்ரவுண்டும் எனக்கு தெரிஞ்ச பிறகு போய் அம்மாவோட வச்சு அப்பாவோட வச்சு அண்ணாவோட வச்சு எல்லாரும் தெரிஞ்ச பிறகுதான் இல்ல அது என்ன நடந்தாலும் நான் பார்த்துக் கொள்றேன்ற ஒரு நிலைமைக்கு வர்றேன் நான். இந்த ரவணாக்களுக்கு என்ன பத்தி நல்லா தெரியும்.
டாக்டர் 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 ஒருக்கா
ஆனா சங்கவி என்ற ஒரு ஆளை நான் இப்ப போய் பாராளுமன்றத்துல தங்கை சங்கவிய நாங்கள் காப்பாற்ற வேணும், அவ ஒரு பிழையும் செய்யலேண்டு நாளைக்கு ஒரு வீடியோ வெளியால வந்துச்சேன்டா எனக்கும் சங்கவிக்கும் பிரச்சனை எழுதுவாங்க. அதால எனக்கு தெரியாத ஒரு ஆளை நான் வாழ்க்கையில காப்பாற்ற போக மாட்டேன். ஆனா அவ அக்யூஸ் பண்ணினபடியா நான் தான் அதை செய்யறேன். இந்த அண்ணாங்க நீங்கள் ஒரே மாதிரி எழுதுறீங்க அப்படி அக்யூஸ் பண்ணபடியா தான் அந்த வீடியோ போட வந்து இல்லை நான் கடந்தே போயிருப்பேன். அந்த அவரை அந்த அண்ணாவை கேட்க விட்டுருக்கலாம். அவர் டீசெண்டா தான் காய்ச்சி ஒன்று கேட்கட்டும் சுரேஷ் அண்ணா விடுங்க.
இல்ல அண்ணா, இல்ல டாக்டர் என்னன்னு சொன்னா கன பேர் நின்று கொண்டே இருக்கீங்க. கீழே பாத்தீங்கன்னா 40 பேர் 50 பேர் நான் என்ன ஏறது?
ஆக்கள் நிக்கிறேன்.
அப்ப ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கேள்விதான்.
ஒரு டைம் தான் கொடுக்கலாம் தம்பி ஒரு ஆளுக்கு.
ஓகே,
வணக்கம் டாக்டர்.
கணக்கம் ஜீவன்.
வணக்கம் வணக்கம்.
இந்த நான் சாவகச்சேரி, இப்ப சாவகச்சேரி நகர சபையும் சாவகச்சேரி பிரதேச சபையும் நீங்கள் தொங்கு நிலை இல்லாமல் 100% கைப்பற்ற வேணும். அதுதான் எங்கண்ட விருப்பம். நீங்கள் சாவகச்சேரி
சாவச்சேரி எனக்கு எந்த சந்தேகமே இல்லை. இப்ப நான் சுமந்திரன் மாதிரி சொல்ல மாட்டேன், 17 மங்கண்ட ஆனந்து. சாவச்சேரி எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை, அது நான் மெனக்கடவே தேவையில்லை. அது எந்த சனம் எனக்கு ஓட் போடும், எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை.
கட்டாயமா நாங்கள் அதுதான் செய்கிறதுக்கு இருக்கிறோம். நீங்கள் ஒரு ஒரு நாளைக்கு இப்ப யாழ்ப்பாணம் வந்து போய்க்கொள்ள சாவச்சேரியும் கொடியாம இருக்கா வந்து போனீங்கன்னா காணும். மிச்சம் ஒன்றும் தேவையில்லை, மிச்சம் எல்லாம்.
நான் இப்ப அடுத்தடுத்த மாதம் பொழுது அங்கதான் நிற்பேன். இப்ப பார்லிமெண்ட் வரவு செலவு திட்டம் நடக்கிறபடியா, ஸ்பீச் இருக்கிறபடியா, 20 21 திருப்பி ஸ்பீச் இருக்கிறபடியா நான் இங்க நிற்பேன். மேடம் அது முடிய அங்கே ஒவ்வொரு நாளும் சந்தைக்கா நிற்பேன். நான் ஒரு சின்ன கடையுமே போடுவோம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அது சரி போடுங்க. அப்படியே பெட்டி கடை ஒன்றை போட்டுக்கொண்ட நைட் கடை மாதிரி போட்டு விட்டீங்கன்னா சோழி இல்லை.
இல்ல அங்கதான் நிற்பேன் நான்.
மற்ற
அங்க அங்க நிற்பேன் நான்.
சரி ஓகே டாக்டர், கணவர் பார்த்துட்டு இருக்கணும் அதான் இதை இருக்கா கதை கொண்டு விட்டு. ஓகே ஓகே, நன்றி doctor.
okay okay
Okay okay okay.
Doctor, நான் தீசங்க கேட்குறேன். நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணால் நீங்கள் எடுக்க இல்லை. அந்த வீட்டு விஷயமே நான் கதைக்கிறேன் எடுத்தேன்னா நீங்கள் எடுக்க இல்லை.
ஓகே.
அப்படி கஷ்டப்பட்டீங்கன்னா நான் உங்களுக்கு இதுலேயே சொல்லலாம். ரெண்டா அங்கே ஆக்களை எல்லாம் எடுத்து போட கண்ட கதை நான் இன்வால் தனியாக கதை போட்டு யோசிச்சு நான் அது வீடு வேலை முடிஞ்சது. அவ உங்களுக்கு தான் தரணும்னு நிற்கணும். உங்களை நான் அந்த ஆக்கள் யாருன்னு சொன்ன நான் இதில் சொல்ல விரும்பல உங்களுக்கு.
இல்ல, யாருக்கும் தெரியும்.
இல்ல தீசன் எனக்கு எப்படியே வாட்ஸ்அப்ல போய் ஒருக்கா ஹாய்னு மெசேஜ் போடுங்க. நான் அது ப்ரொஃபைல்ல கீழே போன உடனே பார்க்கலாம் போயிட்டு நான் உடனே
ஆ சரி, நான் ரவுராமட்டு நான் சொல்லி விட்டேன்னா நான் அப்படியே நான் இப்போ
அதாவது நாளைக்கு நான் விடிய டிராவல் பண்ணி கொண்டு நான்
நான் சொன்னேன் தம்பி,
காய் போட்டு விட்றேன். நீங்கள் ஒரு கால் எடுங்க, நான் உங்களோட கதைக்கணும் அதை பற்றிய.
Okay okay.
But
தம்பி அந்த வீட்டு
தீசனா இதே ப்ரொஃபைல்லையா
உங்களுக்கு தான்
சம்பந்தமான விஷயத்தை நீ எடு.
வாட்ஸ்அப் இருக்கு?
தரணும்னு அவர் நிற்கணுன்றவர்
இதே படத்துல இருக்கு வாட்ஸ்அப்.
விளங்கல.
வாட்ஸ்அப்லயும் இதே ப்ரொஃபைல்லையா இருக்கிறீங்க? படம் இதே சேம் படமா?
வாட்ஸ்அப்பில் நான் படம் போடல. ஆனால் நான் இந்த பேர் எழுதுறேன். நான்
நான் நினைக்கிறேன், நான் சர்ச் பண்ணி பார்க்குறேன் அப்படியே. அப்புறம் இந்த ஃபோன் தான் இது போய்கொண்டிருக்குது டிக்டாக். எனக்கு ஒரு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணி விடுங்க, அது மேலே வந்துட்டு நான் டபுள்.
நான் இப்போ போட்டு விட்றேன் நான். சரி, நான் வாங்குறேன், மற்ற இடம் கொடுக்குறேன் நான்.
ஓகே ஓகே அண்ணா.
ஓகே,
டாக்டர் ரங்கி போய்க்கோ, நீங்க போன் பண்ணுங்க டக்குன்னு அவருக்கு.
யா ஓகே ஓகே.
இல்லை, எனக்கு இதே ஃபோன்ல தான் போகுது. நான் இது
இல்ல
ஹலோ வணக்கம்.
மல்றக்கா கதைங்க.
ஹலோ வணக்கம் தம்பி அர்ஜுனா.
வணக்கம்.
ஆமாக்கா, வணக்கம், சொல்லுங்க.
தம்பி நான் தெய்வலையில கோல வண்ணனே ஞாயிற்றுக்கிழமை வாரேன்னு சொன்னீங்க, வரையில. நாங்க போய் யாழ்ப்பாணத்துல நிக்கிறேன்.
இந்த கதைச்சவா என்னோட கதைச்சவா
16ஆம் தேதி அங்க வந்துடுவோம். நீங்கள் இங்க வர நாங்கள் அங்க வர எப்படி தம்பி நான் பார்த்துட்டு வரோம் தம்பி. இல்லாது எனக்கு சிவனே போயிரும்.
உண்மையா டாக்டர் என்ன டைம் அடிச்சு கேட்டவா நான் என்ன மகனை மகனை பார்த்துட்டு வரோடும் ஒழுங்கு செய்யுங்கன்னு சொல்லி. அப்ப நான் சொன்னார் கொழும்புல டாக்டர் நிக்கிறாருன்னு சொல்லி உங்களுக்காண்டி அல்ற ஒரு நல்ல ஒரு பாசமான ஆள் வந்து
எனக்கு மத்தியானம் அடிச்சவா
என்ன தம்பி சொல்லுங்க.
எங்க யாழ்ப்பாணம்?
இப்ப எங்க யாழ்ப்பாணத்துல இல்லையா நிக்கிறீங்க?
எப்ப யாழ்ப்பாணம் நீங்க இங்க வந்துட்டீங்கன்னு நான் சந்தோஷப்பட்டேன். வாரண்டாப்புல
போதுமா, நான் நாளைக்கு இரவு வந்து மீட் பண்றேன். எனக்கு ஒருக்கா வாட்ஸ்அப்ல மெசேஜ் போட்டு விடுங்க, நான் நாளைக்கு வந்து மீட் பண்றேன்.
யாழ்ப்பாணத்துலயா?
ஓ ஓ, ஓ,
நாளைக்கு 15ஆம் தேதி. ஓகே.
ஓ, நாளைக்கு அங்கே நிப்பீங்க?
16ஆம் தேதி 16ஆம் தேதி அங்க வந்துடுவான் கொழம்புக்கு.
16 கொழும்பு கண்டா நான் 15 16 யாழ்ப்பாணம். நாளைக்கு அக்கா பின்னேரம் நான் வந்து உங்களை மீட் பண்றேன். எனக்கு ஒருக்கா வாட்ஸ்அப்ல மெசேஜ் போட்டு விடுங்க, நான் வந்து மீட் பண்றேன்.
நான் எவ்வளவு போட்டுட்டேன் நான் என்ன எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும்.
மத்தியானம் மத்தியானம் என்னோட எடுத்து காய்ச்ச வாருனேன் தம்பி.
அண்ணா, உங்கள்ட்ட நம்பர் இருக்கா? எனக்கு ஒரு அனுப்பிடுங்க அவன் நம்பர் திருப்பி இருக்கா?
Okay okay.
சரி, ஓகே.
ஓகே.
கௌசல்யா.
கதைக்கலாமோ?
வணக்கம் அம்மா.
வணக்கம் அக்கா.
உங்களுக்கு எழுதி விட்டாங்க. நீங்க டாக்டர் அறிவிச்சா நீங்க அன்றைக்கு நான் எழுதி விட்டு
வாட்ஸ்அப்லையா?
வாட்ஸ்அப்ல எழுதி விட்டு தான் நீங்க டாக்டர் சொல்றேன்டா அவர் எடுத்தார் பிறகு எனக்கு அங்க கொழும்புல நிக்க.
அது நிறைய பேர் சொல்றது நான் ரெண்டம்மா சொல்றது.
பிறகு எழுதி விட்டேன் நான். சரி அப்ப நான் எழுதி விடுறேன் அப்ப நாளைக்கு.
சரியம்மா.
ஓகே.
சரியம்மா சரியம்மா.
ஓகே, நன்றி சுரேஷ்.
நான் நம்பர் கொடுத்து விடுறேன், நான் நம்பர் போட்டு விடுறேன் அவருக்கு.
ஓனருக்கா போட்டுடுங்க. ரவணான மெசேஜ் 25 மெசேஜ் இருக்கு பார்க்கலாம்.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். சுரேஷ் அண்ணா, அர்ச்சனா டாக்டர் வணக்கம். இப்ப என்னன்னா வன்னி மைந்தன் அந்த என்ன பேர் அந்த வன்னி பிள்ளை அவாவை ஏத்தி வச்சு கொண்டு உங்களுக்கு வழக்கு போட போய் நான் லோயர் அரேஞ்ச்
ஐயா அப்ப ஐயா, இது வேண்டாம் அப்ப.
விடுங்க விடுங்க விடுங்க.
அந்த கதையை விடுங்க அண்ணா.
ஐயா அப்ப இப்ப வந்து நீங்க வேற எதுவும் கேட்கணும்னா கேளுங்க அப்ப.
அந்த கதை வேண்டாம். வேற எதுவும் கதையா கதைங்க அண்ணா ப்ளீஸ். அந்த கதையை
அதான் சொல்ல வந்தா நீங்க ஒன்றுக்கும் யோசிக்கணும்னா நாங்க பின்னால இருப்போம் எப்பவும்.
நன்றி, நன்றி. இங்க ரவணாட மெசேஜ்ல 31 மெசேஜ் நம்ம வாசிக்கிற ரவணா.
சரியா
தெரியும். நான் பப்ளிக்கா நான் பப்ளிக்கே சொல்றேன். நான் வந்து இவ்வளவு நான் 48 தடவை போன் பண்ணிருந்தேன். இப்படி இப்படி செய்து நான் எனக்கு அடிக்கிறேன். நான் வெளிப்படையா சொல்றேன். நான் என்னடா வெளிப்படை இல்லாட்டி போய் நானே என் தம்பி அண்ணா இருப்பான்.
அதான் சுரேஷ் அண்ணா நான் சொல்ல வந்தேன். நான் இப்ப பாத்து கொண்டு இருந்தேன் நான்.
ஆமாம், ஓகே.
அப்ப அதை யோசிக்க வேண்டாம். ஓ
ஓகே.
நான் நீங்க நினைச்சிருப்பீங்க நான் ரவணாட கோலா ரவணாட மிஸ் கோல் எனக்கு.
மானம் போகுது.
இப்பதான் பார்த்தேன். இல்ல அண்ணாக்கு தெரியும் என்ன பெரிய நான் பிஸி இருந்தால் ஃப்ரீயா எடுப்பேன். மட்டாக்களுக்கு அதான் சொல்றேன். நான் கோல ஆன்சர் பண்ணாடி கோவிக்காங்க நான் முடிஞ்ச வரைக்கும் ஆன்சர் பண்றேன் நான். ப்ளீஸ்.
இந்த குருவி என்ற அவர் யார் எடுத்தார்?
சுரேஷ் எங்களுக்கு எங்கண்ட.
இல்ல.